ஓம் குரவே நமகா. இன்று குரோதி வருஷம் மாசி மாதம் 3ஆம் நாள் சனிக்கிழமை, அதாவது ஆங்கிலம் 15 பிப்ரவரி 2025. இன்று உலக மகா புகழ்பெற்ற ஆதிமூல சகலத்தையும் கொடுத்து நமக்கு அற்புதம் கொடுத்த திருவள்ளுவருடைய முக்தி நாள். ஒவ்வொரு வருஷமும் மாசி மாதம் உத்தர நட்சத்திரம் என்பதை குறித்துக் கொள்ளுங்கள். இந்த அருமையான திருவள்ளுவருடைய இடமானது சென்னை மயிலாப்பூரில் உள்ள முண்டகக்கனி அம்மன் கோயிலுக்கு மிக அருகிலே காமாட்சி அம்மன் உடனுறை ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர் கோயில். துணைவியர் ஸ்ரீ வாசுகிக்கும் திருவள்ளுவருக்கும் தனித்தனியாக சன்னதிகள் இங்கே அமைந்துள்ளதை காணலாம். இங்கே உள்ள ஸ்தல விருட்சமானது இலுப்ப மரம். இந்த ஆலயத்திலே வள்ளுவரின் தாய் தந்தை ஆகிய ஆதி பகவன் இருவரும் சுதை வடிவிலே அற்புதமாக காட்சி கொடுக்கின்றார்கள். இந்த கோயிலுக்கு சென்று இவரை தரிசனம் செய்து வழிபட்டு பச்சரிசி மாவு கோலமிட்டு எந்த தான தர்மங்களை செய்யவும், குழந்தைகள் கல்வியில் ஞான ஒழுக்கம் நல்வொழுக்கம் அறநெறி இறையன்பு சகலத்தை கொடுப்பதற்கு புத்தகம், பேனா, பென்சில், நோட்டு, சிலேட் இவைகளை தானம் கொடுப்பதனால் வாழ்க்கையில் எந்தெந்த சந்தர்ப்பத்தில் எது நடக்க வேண்டும் என்பதை இறைவன் உறுதி செய்வார். மேலும் நாளைக்கு மாசி 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, இப்படி ஞாயிறு கூடும் சங்கடகர சதுர்த்தியினுடைய வழிபாடு, அதாவது ஆங்கிலம் 16/2/2025, எவ்வளவு பெரிய கஷ்டங்களை எல்லாம் உடனடியாக தீர்த்து களைகின்ற அற்புதமான தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி. இப்படி பௌர்ணமி நிறைவுற்று 4ஆம் தேதியாக நமக்கு அமைவது சூரிய மண்டலத்திலே சூரியமூர்த்தி ஸ்ரீ ஆதி விநாயக மூர்த்தியை வழிபடும் அற்புதமான நாள். இன்று இப்படிப்பட்ட அற்புதமான ஞாயிற்றுக்கிழமை கூடும் சங்கடகர சதுர்த்தி நாளிலே ஆற்றும் பூஜைகள் சூரிய மண்டலத்தில் சூரியமூர்த்தி ஆற்றும் ஆதி விநாயகர் அருளையும் சேர்த்து அனைவருக்கும் பெற்றுத்தரும். இப்படி இதை பற்றி நமது பலவிதமான அகஸ்திய விஜய புத்தகத்தில் கொடுக்கப்பட்டுள்ளோம். மேலும் தந்தை வழி சொத்து, அது சம்பந்தமான பிரச்சனைகள், பிணக்குகள், பெற்றோர் பிள்ளைகள் டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், மான பிரச்சனைகள், இப்படி வழக்குகள் அவமானப்படுத்தப்படுதல் போன்றவற்றிற்கு நல்ல தீர்ப்பு பெற உதவும் நல்ல நாள். இப்படி தக்க அபிஷேக ஆராதனைகளுடன் வஸ்திரம் சாஸ்தி ஆதி விநாயகரை தரிசனம் செய்து செய்ய வேண்டும். அப்பேற்பட்ட நாள் இப்படி. இப்படி நரமுக விநாயகர்களும் ஆலயங்கள் திருச்சி நன்குடையான் கோயில் மற்றும் மயிலாடுதுறை அருகிலுள்ள சிதலபதி என்கின்ற தில தர்ப்பணபுரி மற்றும் சங்கு வடிவு தீர்த்த குளம் உள்ள மானகிரி ஸ்ரீகண்டீஸ்வரர் ஆலய வழிபாடும் இந்த நாளுக்குரிய வழிபாட்டு தலங்களாகும். நாம் குறிப்பிடும் மானகிரி திருத்தலமானது காரைக்குடி திருப்பத்தூர் மார்க்கத்திலே சற்றே உள்ளடங்கி அமைந்திருக்கிறது. திருக்கணித முறைப்படி குரோதி வருஷம் மாசி மாதம் 4ஆம் நாள் 16/2/2025 ஞாயிற்றுக்கிழமை கூடும் சங்கடகர சதுர்த்தி நாளாக நமக்கு அமைவது பெரும் பாக்கியம். இப்படி நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும்போது அதை நல்முறையில் பயன்படுத்தி கொண்டு எதையும் ஒரு குரு நம்பிக்கையோடு செய்யும் பொழுது பலன்களோ அளவற்றதாக இருக்கும். பூஜா பலன்களை அவரவர்கள் குருவுக்கு அர்ப்பணம் செய்ய வேண்டும். மேலும் மாசி மாதம் 4ஆம் நாள் அதே ஞாயிற்றுக்கிழமை கரூரிலே பிறந்து இறைப்பணிகள் பல செய்து கரூரிலேயே முக்தி அடைந்த எறிபத்த நாயனாருடைய முக்தி நாள் மாசி ஹஸ்தம் திருக்கோயிலுக்கு சென்று இவரை தரிசனம் செய்து திருமறைகள் படித்து வழிபட்டு பச்சரிசி மாவு கோலமிட்டு தான தர்மங்கள் இயன்ற அளவுக்கு செய்யவும். இப்படி தொடர்ந்து நீங்கள் ஒவ்வொரு ஆலயத்திற்கும் ஒவ்வொரு நாளுக்கும் செல்லும்போது ஒவ்வொரு விதமான நமக்கு அனுபவங்கள், பாடங்கள் ஏற்படும். இதை பலருக்கும் எடுத்து சொல்வதனால் நீங்களும் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். இன்று திருவள்ளுவருடைய ஆலயத்திற்கு சென்று மாலை வரை கோயில் திறந்திருக்கும் இடத்திலே பாதுகாப்பாக தீப விளக்கெல்லாம் ஏற்றி எந்த கோயிலில் எந்த பூஜை செய்தாலும் அங்கே உள்ளவர்களும் தக்க அனுமதி பெற்று நீங்கள் எது செய்தாலும் அவை நன்மை பயக்கும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளால் அருணாச்சலா.